ஒரு சமூகம், ஒரு சமுதாயம், ஒரு உம்மத், ஒரு சிறந்த உம்மத்தாக மாற வேண்டும் என்றால் முழு மக்களும் அந்த சமூகத்தில் கண்காணிப்பாக இருக்க வேண்டும். ஆக கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, முதலாவது அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும், அல்லாஹ் ஒன்று இருக்கிறான், அல்லாஹு தஆலா இருக்கின்றான், அவனுடைய குதிரத், அவனுடைய சக்தியை விட்டும் இவன் பாழாகி விடுகின்றான். அதே போல தொழுகையை நிறைவேற்றவில்லை, நினைத்தால் தொழுவது, ஜும்ஆவுக்கு வருவாரு அல்லது திருநாளுக்கு வருவாரு, ஆடைக்கு ஓடை, ஆடையில ஒரு தொலம் அல்லது கோடையில ஒரு தரம் வந்து தொழுதுட்டு போவாரு, மஸ்ஜிதே தெரியாது. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த பாவத்தை செய்கின்றார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய லானத்துக்குள் ஆகிவிடுகின்றார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லஅனல்லாஹுல் ஹம்ர, லஅனல்லாஹுல் ஹம்ர வஷாரிபஹா. யாரு அதனை குடிக்கின்றார்களோ, யாரு அதற்கு உதவியாக இருக்கின்றார்கள், அனைவர்களும், சுமப்பவர்கள், தயாரிப்பவர்கள், விற்பவர்கள், அதனுடைய பெறுமதியை எடுத்து விற்று அதனை உண்ணக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய லானத் இருக்கின்றது. கண்ணியமான மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சாதாரணமான ஒரு பாவம்.